Hello ma'am.
Hi hi Zuraida, எப்படி இருக்கீங்க?
Hello. Okay ma'am, by God's grace doing fine.
ஒரு ஃபேமிலி வந்திருக்காங்க சுரைடா.
சொல்லுங்க ma'am.
அவங்களுக்கு பெரிய ரெண்டு மூணு பசங்க. பெரிய பையனுக்கு 46 இயர்ஸ் ஆச்சு.
Okay ma'am.
He is MR child.
Okay okay ma'am.
Okay, ஒரு 7 மந்த்ஸ் குழந்தையோட வளர்ச்சி தான் இருக்கு.
Ah,
அவங்க அப்பா இல்லை, ஆனால் அம்மா தான் எல்லாமே பார்த்துக்கிறாங்க.
okay. ம்.
அவங்களுக்கும் ஆல்மோஸ்ட் 60 இயர்ஸ் ஆயிருக்கும். அதுக்கு கீழே ஒரு பையன் இருக்கான், 42 இயர்ஸ். அவர் வந்து டிரைவராக இருக்காரு. பட் இந்த பையன் இப்படி இருக்கிறதுனால அந்த பையனுக்கு யாரும் பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, கல்யாணம் அது ஒரு Difficulty இருக்கு.
Okay ma'am. Okay okay. Common, ஆமாம், common problem.
ஆமாம், சின்ன பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி அந்த பொண்ணு ஒரு குழந்தை இருக்கா, அவ நல்லா இருக்கா. எனக்கு என்னன்னா, எனக்கு ரொம்ப இம்ப்ரெஸ் ஆன விஷயம் என்னதுன்னு நான் சொல்றேன். அவங்க வந்து ரொம்ப வசதி இருக்கிறது குடும்பம் எல்லாம் கிடையாது.
Yes ma'am.
அன்னாட சாப்பாடு, அவங்களோட லைஃப் ஓட்டிட்டு போறதுக்கிற ஒரு குடும்பம். நான் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு ரொம்ப நாள் ஆசை மேம், இந்த மாதிரி 10 பசங்களை நான் பார்த்துக்கணும், உடல் ரீதியாக நான் எவ்வளோ வேணா உழைக்கிறதுக்கு தயாராக இருக்கேன், எனக்கு வந்து ஒரு ஹோம் வச்சு கொடுங்க மேம், நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறாங்க.
Okay ma'am.
அப்போ நான் சொன்னேன், அப்படி ஹோம் வச்சு பார்த்துக்கிறத விட ஆல்ரெடி இருக்கிறது ஏதாவது ஹோமில் நீங்கள் போய் நீங்கள் உடல் ரீதியாக உழைக்கிறதுக்கு தயாராக இருந்தீங்கன்னா, நீங்களும் உங்கள் பையனும் போய் இருந்தீங்கன்னா, நீங்கள் உங்கள் பையனையும் பார்த்து மற்ற பசங்களும் பார்த்துக்க முடிஞ்சா உங்களுக்கு ஓகேயா கேட்குறேன்.
Okay okay. ம் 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 ம். Okay. Ah,
உங்கள் ஓகே சொல்கிறாங்க.
okay okay okay.
அதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா சுரேதா?
இருக்கும் ma'am. There are so many places.
Okay.
In fact இப்போ அறம்னு சொல்லி ஒரு ஆர்கனைசேஷன்ல என்ன அவங்க கேட்டுக்கிட்டே இருக்காங்க, எங்களுக்கு கேர் கிவர்ஸ் வேணும்.
ஆ ஆ
I can find.
உங்களோட ஹோமில் ஏதாவது ஆப்ஷன்ஸ் இருக்கா சுரேதா?
எங்கள்தும் விமன் இல்லை மேம், அதுதான்.
ஆ ஆ
ஆனா அவங்க பெட்ரிடன் இப்போ இவங்க எங்களுக்கு வந்து ஆக்டிவ் விமன் இருக்கிற இடம்னால கொஞ்சம் சேலஞ்சாக இருந்தாலும் அதுக்கப்புறம் லைசன்ஸும் வந்து விமனுக்கு அப்படி வாங்கியிருக்கோம்.
ம் ம் சரி.
இது வந்து பெட்ரிடனா இருக்கிறதுனால மேம் சர்வீஸ் ஆஃபர் பண்றதுக்கு ரெடியா இருக்காங்கன்னா நிறைய பேர் இருப்பாங்க மேம்.
ம் ம்
So offer support.
ஆமாம், அவங்க Service offer பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க சுரேதா. நான் அவங்களுக்கு உங்கள் number கொடுக்கட்டுமா?
Okay,
அவங்க உங்களோட கனெக்ஷனில் இருந்தாங்கன்னா பெட்டர்.
கொடுத்துருங்க மேம், கொடுத்துருங்க. நான் வந்து I will put her on to 2-3 organizations that are in need of caregivers.
ம் ம் Okay okay. ம்
Then we will be able to kind of she can choose எது அவங்க பையனுக்கும் அவங்களுக்கும் சூட் ஆகுன்றதை பார்த்து she can settle down ma'am.
சரி. அதே மாதிரி சுரேதா, என்னோட சைட்லேருந்து உங்களுக்கு ஏதாவது உதவி வேணும்னா தாராளமாக கேளுங்க.
சரி மேம், சரி ma'am.
Okay okay, thank you very much, very sweet of you.
ம், okay ma'am. Thank you.
அங்கே எல்லார்ட்டையும் என்னோட ரிகார்ட்ஸ் சொல்லுங்கள்.
கண்டிப்பா ma'am, கண்டிப்பா கண்டிப்பா.
Okay, thank you so much Suraida, thank you.
Thank you.
இதே மாதிரி 2 பொண்ணுங்க, அவங்க வீட்டில் 2 பொண்ணுங்களும் மன ரீதியாக பாதிக்கப்பட்டவங்க. அவங்கள வந்து இந்த ஹோமில் சேர்த்தோம். சேர்த்துனதுக்கப்புறம் 6 வருஷம் அங்கே இருந்து ட்ரீட்மெண்ட் முடிச்சு அவங்க பூர்ணமாக குணமாகி அவங்கள திருப்பி அவங்க வீட்டில் கொண்டு போய் விட்டோம். ஸோ அவங்கள்ட்ட தான் நான் பேசினேன். அவங்க உங்கள்கிட்ட அவங்க நம்பர் தரேன், நீங்கள் பேசுங்க. அவங்க 2-3 இடம் சஜஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ இது ஒரு விஷயம்.